அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடிக்கு மிகப்பெரிய இடி. கர்நாடக அதிமுக கூடாரம் காலி. கர்நாடக மாநில அதிமுக செயலாளர் ராஜினாமா. இந்தியா முழுவதும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது நடைபெற்று வருகிறது. இந்தியா முழுவதிலும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது ஏழு கட்டங்களாக நடைபெற்றாலும் கூட தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற்றது. அதிமுகவிற்கு தமிழகத்தை தாண்டி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி போன்ற பகுதிகளிலும் கிளை கழகங்கள் உள்ளது. குறிப்பாக இப்பகுதிகளை தாண்டி அந்தமான் நிக்கோபார், மும்பை, புதுதில்லி போன்ற பகுதிகளிலும் தமிழக கட்சிகளுக்கான செயலாளர்கள் உள்ளார்கள். அதிமுகவிற்கும் இதேபோன்று இந்த பகுதிகளில் செயலாளர்கள் உள்ளார்கள். ஆனால் தமிழகத்தை தாண்டி கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில் ஒரு சில தொகுதிகளில் மட்டுமே அதிமுகவினுடைய வேட்பாளர்கள் அவ்வப்பொழுது போட்டியிடுவார்கள். இது அரசியல் கணக்கு என்று கூறப்பட்டாலும் கூட தமிழகத்தை தாண்டி மற்ற மாநிலங்களில் தமிழக கட்சிகளால் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியவில்லை என்றே கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் தமிழகத்திற்கான வேட்பாளர்களினுடைய பட்டியலை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி அவர்கள் அறிவித்தார். இதற்கு பின்பாக
புதுச்சேரி, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பட்டியலும் அதிமுகவின் தலைமையால் அறிவிக்கப்படும். அதை எதிர்பார்த்து காத்திருந்ததாக கர்நாடகா மாநில செயலாளரான st.kumar அவர்கள் தெரிவித்திருந்தார்.
ஆனால் கர்நாடகா மாநிலத்தில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களினுடைய பட்டியலை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அறிவிக்கவில்லை. இந்த நிலையில் இது பற்றி தனது ஆதங்கத்தை கட்சி நிர்வாகிகளிடம் தெரிவித்து கொண்டிருந்த எஸ் டி குமாருக்கு அதிமுக தலைமையிலிருந்து ஒரு அழைப்பு வந்ததாம். அதாவது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் உங்களை சந்திக்க அழைப்பதாக கூறப்பட்டதாம். st.kumar அவர்களும் அதிமுகவின் தலைமையகத்தில் காத்திருந்தும் ஆனால் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி அவர்கள் சந்திக்கவில்லையாம். இதனால் வெறுத்து போன st.kumar அவர்கள் அங்கேயே சத்தமிட்டதாகவும் அதன் பின்பு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க வாய்ப்பு கிடைத்ததாகவும் அப்பொழுது இது பற்றி எடப்பாடி பழனிசாமியிடம் st.kumar அவர்கள் கேள்வி எழுப்பிய போது கர்நாடகாவில் அதிமுகவால் மிகப்பெரிய வெற்றியை பெற முடியாது என்று தனக்கு தெரிந்த நண்பர்கள் கூறியதாகவும், எனவேதான் கர்நாடகாவில் வேட்பாளர்களை அறிவிக்கவில்லை என்றும் கூறியிருந்தாராம். அதற்கு st.kumar அவர்கள், கர்நாடகாவில் அதிமுகவில் வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர்கள் இல்லை என்றால் அங்கு எதற்கு கிளைக்கழகம், அங்கு எதற்கு கட்சி என்று கேள்வி எழுப்பியதாகவும், நீங்கள் கர்நாடகாவில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை அறிவிக்க வேண்டும், அதற்கான முடிவை நீங்கள்தான் எடுக்க வேண்டும், ஏனெனில் நீங்கள்தான் பொதுச் செயலாளர், மற்றவர்கள் கூறுகிறார்கள் என்பதற்காக அதை கேட்டு நடக்க வேண்டாம் என்று கூறியதாகவும், ஆனால் இதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் பதில் அளிக்கவில்லை என்றும், இதன் பின்பு st.kumar அவர்கள் திரும்பிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. கர்நாடகா மாநிலத்திற்கான தேர்தல் தமிழகத்திற்கு பின்புதான் தொடங்கியது. இறுதி நாள் வரையிலும் கர்நாடகாவில் சில தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய வேட்பாளரை எடப்பாடி அவர்கள் அறிவிப்பார் என்று காத்திருந்த இவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது.
கர்நாடக மாநில அதிமுகவினுடைய செயலாளரான st.kumar அவர்களும் தான் கர்நாடகாவில் போட்டியிடுவதாக விருப்ப மனு அளித்திருந்தார். இது பற்றி எதையுமே எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் காதில் போட்டுக்கொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. அவரது எண்ணம், தமிழ்நாடு அரசியலில் இருந்தால் எதற்காக பிற மாநிலங்களில் கட்சியினுடைய கிளையை தொடர்ந்து நிர்வகித்து வர வேண்டும் என்றும் கேள்வி எழுப்புகிறார்.
இது மட்டும் அல்லாமல் கர்நாடகா மாநிலத்தில் இயங்கி வரும் அதிமுகவினுடைய நிர்வாகிகள் பலர் st.குமாரிடம் கேள்வி எழுப்பியதாகவும், நீங்கள் போட்டியிடவில்லை என்றால் இங்கு எதற்காக கட்சி நடத்துகிறீர்கள், நாங்கள் வேறு கட்சியில் இருந்திருந்தாலும் எங்களுக்கான ஒரு சன்மானம் கிடைத்திருக்கும், எதற்காக நாங்கள் இங்கு இந்த கட்சியில் பயணிக்க வேண்டும் என்று கூறியதாக கூறப்படுகிறது. இது பற்றி அதிமுக தலைமையிடம் தொடர்பு கொள்ள முனைந்தபோது st.குமாருக்கு சரியான பதில் கிடைக்கவில்லையாம். இதனால் வெறுத்து போன கர்நாடகா மாநில அதிமுகவினுடைய செயலாளரான st.kumar அவர்கள் தனது அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விடுவித்துக் கொள்வதாக கூறப்பட்டுள்ளது. இது பற்றி ஏற்கனவே அதிமுகவினுடைய தலைமைச் செயலகத்தில் எடப்பாடியை சந்தித்த போதே st.kumar அவர்கள், உங்களால் முடிந்தால் வேட்பாளர்களை அறிவியுங்கள், அல்லது இல்லை என்றால் என்னை விடுவித்து விடுங்கள், என்னால் நிர்வாகிகளுக்கு பதில் கூற முடியவில்லை என்று கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இது பற்றி எடப்பாடி பழனிசாமியோ அல்லது அதிமுக தரப்போ சரியான பதிலை கர்நாடக மாநில செயலாளருக்கு வழங்காததால்
இனிமேல் இவர்களை நம்பி எந்த பயனும் இல்லை என்றும், இனிமேல் அதிமுகவில் பயணித்து எந்த பயனும் பெறப்போவதில்லை என்ற எண்ணத்தினால்தான் நான் விலகுவதாகவும் அவர் அறிவித்துள்ளார்.
அம்மா எம்ஜிஆர் காலத்தில் இருந்த அதிமுக தற்பொழுது இல்லை. எடப்பாடி பழனிசாமியால் தமிழகத்தில் உள்ள மாவட்ட செயலாளர்கள் மற்றும் கட்சியின் மூத்த நிர்வாகிகளையே சமாளிக்க முடியவில்லை. இதனால்தான் பிற மாநிலங்களில் என்ன நடக்கிறது என்பதை பற்றியே அவரால் யோசிக்கக்கூடிய நிலையில் இல்லை என்றும், இதனால்தான் தான் விலகுவதாகவும் அவர் அறிவித்துள்ளார். நன்றி.